இயற்கையாக மலைகளிலும் மரங்களிலும் கிடைக்கக்கூடிய தேன்ல தான் ஷிஃபா இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபார்ம் ஹனில இல்ல. natureshadow.com இவங்க கிட்ட இயற்கையா காட்டுல இருந்து எடுக்கப்படக்கூடிய மலை தேன், கொம்பு தேன், பொந்து தேன், சிறுதேனி தேன் 12 வகையான தேன்கள் கிடைக்குது. உலகத்தரம் வாய்ந்த சுந்தர்பன் சதுப்பு நில காட்டு தேன், பூட்டான் புட்கா ஹனி, பரோ ஹனி, நேபாளுடைய மழைக்காடுகளில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மலை தேன், உலகத்தரம் வாய்ந்த பல தேன்களும் கிடைக்குது. ஹனி மட்டும் இல்லைங்க, தேன்ல ஊற வச்ச மவுண்டன் கார்லிக், பிளாக் கார்லிக், மூங்கில் குருத்து, பெப்பர்னு பல இயற்கை பொருட்களையும் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் காஃப் மற்றும் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இவங்க கிட்ட வாங்குற ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கலனா உடனே ரிட்டர்ன் எடுத்துக்கிறாங்க. கொரியர் சார்ஜ் உட்பட மொத்த அமௌண்ட்டையுமே ரீஃபண்ட் பண்ணிடுறாங்க. ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க, எல்லா டீடைலும் உங்களுக்கு அனுப்புவாங்க.
உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 90 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஹூதிகள் அன்சாருல்லாக்களுடைய புதிய பிரம்மாண்டமான தாக்குதல் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா எந்தவித சோர்வும் அயர்வும் அடையாமல் இஸ்ரேலுடைய IDF தீவிரவாதிகள் மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளில் இன்னைக்கு டெமாலிஷ் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு ஈரான் மிகப்பெரிய அளவில் தனது தொழில்நுட்ப மற்றும் பொருளாதார வளர்ச்சியை பிரம்மாண்டப்படுத்தி இருக்கு அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ அந்த செய்திகளை குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் இன்றைய தினம் அல் கஸ்ஸாம் பிரிகேட்டர் இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஹமாஸ் ஹிஸ்புல்லாவும் ஒரு சேர இஸ்ரேலுடைய முக்கிய துறைமுக பகுதியாக இருக்கக்கூடிய ஈலட் மற்றும் ஹைஃபா இந்த இரண்டு துறைமுகங்களும் கிட்டத்தட்ட முற்றுமுழுதுமாக ஒளிஞ்சிருச்சு. பல்வேறு பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறாங்க, இந்த ஈலட் ஹைஃபா துறைமுகத்தின் வழியாகத்தான் இஸ்ரேல் பல லாபமான வியாபாரங்களை செஞ்சிருக்கு, பல மில்லியன் சம்பாதிச்சிருக்கு. ஆனால் இன்னைக்கு இந்த ஹைஃபா துறைமுகம் ஆட்கள் நடமாட்டமற்ற நிலையில, யாருமே இங்கே இல்லாத ஒரு சூழல்ல அந்த ஹைஃபா துறைமுகம் முற்றுமுழுதுமாக அழிந்த நிலையில இருக்கு. இந்த துறைமுகம் மீண்டும் கட்டியெழுப்பப்பட்டு ஒரு பொருளாதார ரீதியாக முன்னேற வரணும்னா கிட்டத்தட்ட 10லிருந்து 20 ஆண்டுகள் பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த இடத்துல இஸ்ரேல் எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாமல் யாருடைய பேச்சையும் கேட்காம கிட்டத்தட்ட அமெரிக்கா பலமுறை சொல்லிருச்சு. இப்போ இறுதியாக இன்னைக்கு கூடி சொல்லுது, ஹிஸ்புல்லா கூட போர் செஞ்சீங்கன்னா நாங்கள் எந்த விதத்திலும் உதவி செய்ய மாட்டோம், நாங்கள் அதில் வந்து தலையீடு செய்ய மாட்டோங்கிற அளவுக்கு இன்னைக்கு அமெரிக்கா பின்வாங்கியிருக்கு. காரணம், தொடர்ந்து இவர்கள் இராணுவ தளவாடங்கள் மற்றும் பல்வேறு மில்லியன் கணக்கான டாலர்களை இஸ்ரேலுக்கு செலவு பண்ணிட்டாங்க. ஆனால் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தனியாக கிடையாது. ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு அடி அப்படின்னா ஈரான் உள்ள வரும், சிரியா வரும், ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் வருவாங்க. தாக்குதல் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இஸ்ரேல் கண்டிப்பாக இதில் தாக்கு பிடிக்காது அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு ஓரளவு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் இன்னைக்கு சொல்லியிருக்கு, நிச்சயமாக இதில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ IDF தீவிரவாத அமைப்பு இன்னைக்கு காசாவுடைய பகுதியில், குறிப்பாக ரஃபாவுடைய எல்லையிலிருந்து அந்த டேங்க் மிசைல்கள் மற்றும் அந்த குரூஸ் மிசைல்கள், இன்னும் அந்த போர் வீரர்கள் எல்லாமே காசாவுடைய அந்த ரஃபாவிலிருந்து கிளம்பி நேரடியாக இன்னைக்கு லெபனானுடைய எல்லையில் நிற்கிறாங்க. குறிப்பாக லெபனானுடைய எல்லையில் இருக்கக்கூடிய லிட்டானி ரிவர் பக்கத்தில் நிற்கிறாங்க. இந்த லிட்டானி ரிவரை பற்றி நான் சொல்லியிருக்கேன். லிட்டானி ரிவருக்கு அப்பால் இருக்கக்கூடிய கலீலியா இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட முழுக்கவே லெபனானுக்கு சொந்தமானது. ஸோ அந்த இடத்துல தான் இன்னைக்கு நிற்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் சொல்வது என்னன்னா, லிட்டானி ரிவருக்கு அங்கிட்டு நீங்கள் போயிருங்க, லிட்டானி ரிவர்லேருந்து 20-30 கிலோமீட்டர் உள்ளே நீங்கள் வர்றீங்க, அப்படி வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை கொடுக்குது. ஆனால் அந்த நிலத்திற்கு, அந்த லிட்டானி ரிவர்லேருந்து வரக்கூடிய கலீலியாவுக்கு சொந்தக்காரர்கள் லெபனானுடைய மக்களாக இருக்காங்க. ஸோ இவர்களை நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது, முன்னேறி கொண்டே செல்கிறது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் சேர்ந்து இன்னைக்கு நடத்தின தாக்குதலில் கிட்டத்தட்ட இஸ்ரேலுடைய அதே ஈலட் மற்றும் ஹைஃபா துறைமுகத்தில் 20 ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒரே நாளில் 200 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இஸ்ரேல் இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள்லாம் வெளியேறக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துலையும் அந்த செட்டிலர்ஸ் தீவிரவாதிகளை நாங்கள் விடமாட்டோம், மீண்டும் அதே இடத்துல குடியமர்த்த வைப்போம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கு. இஸ்ரேலுடைய ஒரு பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடியவர் அவர் சொல்றாரு, அல் ஜசீராவுக்கு ஊடகத்தில் இது பதிவாயிருக்குது, நாங்கள் நிச்சயமாக கிட்டத்தட்ட 5300 குடியிருப்புகளை உருவாக்குவோம், மீண்டும் உருவாக்குவோம். இந்த இன்னாலிப்பெல்லாம் முடிஞ்சு இந்த போர் முடிஞ்ச பின்னாடி நாங்கள் வெஸ்ட் பேங்க் எப்படி ஆக்குபைடு பண்ணியிருக்கோமோ அதுமாதிரி காசாவுடைய இந்த பகுதி, குறிப்பாக லெபனானுடைய எல்லை பகுதியில் 5300 குடியிருப்புகளை உருவாக்கும்னு சொல்லிட்டு திமுரும் தெனாவட்டுமா பேசி கொண்டிருக்கிறார். மறுபக்கம் இஸ்ரேலுடைய ராணுவ அதிகாரியா இருக்கக்கூடிய லிபர்மேன் என்று சொல்லக்கூடியவர் சொல்றாரு, ஈரான் இருக்கக்கூடிய அணு ஆயுத அந்த கட்டமைப்பை நாங்கள் உடைக்க தயாரான சூழல்ல இருக்கிறோம். அணு ஆயுதத்தை வச்சு அவங்க பயம் காட்டிட்டு இருக்கிறாங்க. அதனால எங்களோட பிரதான இலக்கு என்பது ஈரானுடைய அணு ஆயுத சிஸ்டத்தை ஃபுல்லாக ஒழிக்கணும் அப்படிங்கிறது எங்களை இலக்காக காணப்படுது. அதற்கடுத்து நாங்கள் ஹமாஸையும் ஒழிப்போம், ஹிஸ்புல்லாவையும் ஒழிப்போம். அப்பதான் எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான நாடாக வந்து எங்கள் இஸ்ரேல் நாடு இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளித்தனமாக வெளியிடுறாரு. ஸோ இவருடைய கருத்துக்கு பென்கியூர் இன்னும் நெத்தன்யாகு போன்ற தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள்லாம் ஒன்று போய் தான் நிற்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இன்னொரு இஸ்ரேலுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா எலிஹியா, அமித்ஷா என்ன பேர், நம்ம அமித்ஷான்னு நினைச்சிடக்கூடாது, இவர் பேர் அமித்ஷா எலிஹியா. இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாம் உடனடியாக இன்னொரு படையை கோலன் குன்றுகளை நோக்கி அனுப்பணும், அதே மாதிரி வந்து சினாய் தீபகற்பத்தை நோக்கி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சு சினாய் தீபகற்பத்தை உடனடியாக எகிப்து கைவசம் இருக்கக்கூடிய அந்த நிலத்தை நாங்கள் ஆக்குபைடு செய்ய போறோம், அபகரிக்க போறோம்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை வெளிப்படையாக வெளியிடுறாங்க. ஆனால் நீங்கள் கோலன் குன்றுகளை எடுத்துட்டீங்கன்னா ஜோர்டான் பக்கத்தில் வருது, அதாவது எகிப்து பக்கத்தில் சினாய் குன்று, சினாய் தீபகற்பம், கோலன் ஹைலைட்ஸ் எல்லாமே ஜோர்டான் பக்கத்தில் வருது. ஸோ ஹிஸ்புல்லாவுடைய எல்லையை ஒட்டி வரனால ஹிஸ்புல்லா அந்த இடத்துல தாக்குதல் நடத்திட்டே இருக்கு. ஆனால் ஜோர்டான் அரசு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அடிவரியாக இருந்துட்டு கண்டுக்காம விட்டுருச்சு. ஆனால் கோலன் ஹைலைட்ஸ் எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாவுக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் கோலன் ஹைலைட்ஸில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ராணுவ தளவாடங்களை மற்றும் அந்த தளங்களை நோக்கி தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு இந்த போரில் ரஷ்யா வந்து ஒரு முக்கியமான பங்கு செலுத்தி இருக்கு. இந்த 2-3 நாட்களில் ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் இடையில வடகொரியா போனார், அங்கே இருக்கக்கூடிய ஜிபிங்கை சந்திச்சாரு, பல விஷயங்கள் பேசப்பட்டன, பல்வேறு இராணுவ தளவாடங்கள் மாற்றிக்கொள்ளப்பட்டன. அப்போ மத்திய கிழக்குல இன்னும் கூடுதலான ஒரு பலம் பொருந்திய நாடாக ரஷ்யா வந்து ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளோட நல்ல உறவுல இருக்கிறாங்க. குறிப்பாக ஈரானோடைய நல்ல உறவுல இருக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களை சந்திச்சு பேசணும். அவங்க மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு இராணுவ கட்டமைப்பில் வளர்ந்துருக்கிறாங்க. சீனா கூடி சொல்லிச்சு டாப் 10ன்னு இராணுவ ஒரு நாட்டுடைய இராணுவத்தை எடுத்தீங்கன்னா அதுல கண்டிப்பாக ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இருக்கிறாங்கிறத மறுக்க முடியாதுன்னு சீனா சொல்லுச்சு. ஸோ உடனடியாக ரஷ்யா என்ன பண்ணுதுன்னா நேரடியாக துருக்கி போயிட்டு மீண்டும் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் அங்கே வர வச்சு அங்கே சில பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கிறாங்க. ஸோ துருக்கியில் என்ன விஷயங்கள் பேசப்பட்டதுன்னு கேட்டால், துருக்கி அதிபர் எர்துகான் கூட நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறதை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும், டாலர் இல்லாத ஒரு நிலையை நோக்கி போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் 100 பில்லியன் டாலருக்கு மேலான சில அக்ரிமெண்ட்டை போடுவோம்னு சொல்லிட்டு துருக்கிக்கும் ரஷ்யாவுக்குமான அக்ரிமெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்குது. இதே போல தான் ஈரானும் ரஷ்யாவோட நல்ல உறவுல இருக்குது. ஈரான் வந்து சமீபமாக தனது எண்ணெய் ஏற்றுமதியை கிட்டத்தட்ட 14.5 மில்லியன் டாலருக்கு உயர்த்தியிருக்கு. இது 2023-24 14.250 மில்லியன் டாலராக தனது ஏற்றுமதியை உயர்த்தி இருக்கு. சொல்லப்போனால் டாப் 5ன்னு சொல்லிட்டு எடுத்தீங்கன்னா எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகள்ல இப்போ 5 நாடுகளை எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3வது இடத்தை வந்து ஈரான் பெற்றிருக்குது. இந்த ஒபேக் கூட்டமைப்பு இருக்குல்ல, இந்த கச்சா பொருட்கள் ஏற்றுமதிக்கான கூட்டமைப்பு, அதுல ஒரு முக்கிய பங்காகவும் இன்னைக்கு ஈரான் செயல்படுது. ஸோ ஈரானுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்போ விஷயத்துக்கு வருவோம். ரஷ்யாவும் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா ராணுவ உதவி சார்ந்த விஷயங்கள் தான். ரஷ்யாட்ட இவங்க ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் கேட்கல, ஆனால் அவங்கள முன் வந்திருக்கிறாங்க. புட்டின் சொல்றாரு, உங்களுக்கு பெலஸ்டிக் குரூஸ் மிசில்கள், பெலஸ்டிக் ஆன்டி மிசில்கள் மற்றும் டேங்குகள் என்ற பல விஷயங்கள் உங்களுக்கு நாங்கள் தரோம்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த செய்தியை கேள்விப்பட்ட பின்னாடி அமெரிக்கா உடனடியாக சவுதி இளவரசர் பட்டத்து இளவரசர் சல்மானுக்கு ஃபோன் செஞ்சு அவங்களுக்குலாம் அதெல்லாம் கொடுக்க வேணாம்னு சொல்லுங்க, ஆல்ரெடி அவங்க தாக்குதல் பயங்கரமாக இருக்கு, இன்னும் ஆயுதங்கள் கிடைச்சுன்னா இன்னும் வேகமாக எங்கள் மேலே தாக்குதல் நடத்துவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சவுதிகிட்ட வந்து அமெரிக்கா பேசுனதான செய்திகள் பார்க்க முடியுது. ஆனால் இந்த இடத்துல புட்டின் ஒரு காலம் விட்டு கொடுக்காம பல விஷயங்களை பேசியிருக்கிறாரு. குறிப்பாக ஒரு டீல் பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டன் போன்று இஸ்ரேலுக்கு சிம்பிளாக யார் யார் உதவி செய்கிறாங்களோ அவங்களுடைய கப்பலை, அவங்களுடைய வாகனங்களை தான் தாக்குதல் நடத்துவோம். அதை தாண்டி வேறு எந்த நாட்டுடைய கப்பலையும் நாங்கள் தாக்குதல் நடத்த மாட்டோம். இதனால் உலக பொருளாதாரம் எல்லாமே வீழ்ச்சி அடையாதுன்னு சொல்லக்கூடிய உத்தரவாதத்தை ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய யஹியா சாரி பதிவு செஞ்சிருக்கிறார். மேலும் சொல்றாரு யஹியா சாரி, நாங்கள் பொறுமையாக இருந்துட்டோம், இனிமேல் பொறுமையாக இருக்க மாட்டோம், இனிமேல் எங்களது அடி பலமாக இருக்கும், அல்லாவின் மீது ஆணையாக எங்கள் மக்கள்லாம் போருக்கு தயாராக இருக்கிறாங்க, அப்ப நிச்சயமாக நாங்கள் போர் செய்வோம் சொல்லக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி இன்னைக்கு ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் போயிட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனா இந்த ரஷ்ய அதிபர் புட்டின் கொடுக்கக்கூடிய உதவி தாண்டி ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் வந்து ரொம்ப வலிமையா இருக்கிறாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா ரஷ்யாட்ட இல்லாத ஏவுகணைகள், ராக்கெட்டுகள் எல்லாமே அதி தொழில்நுட்ப உயர்ந்த ராக்கெட்டுகள் எல்லாமே ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள்கிட்ட இருக்கு. ஒன்று அவங்க சொந்தமாக தயாரிச்சது, இன்னொன்று ஈரான் பர்டிகுலராக ஹூதிக்களுக்கு மட்டுமே தயாரித்து கொடுத்த பெலஸ்டிக் மிசில்கள்லாம் இருக்குது. ரஷ்யாவுக்கும் ஈரான் கொஞ்சம் சப்ளை பண்ணியிருக்குது உக்ரைன் ரஷ்யா போரில். அதே போல அதோட நவீனமாக ஹூதிக்கள் கையிலையும் இன்னைக்கு ஆயுதங்கள் இருக்கு. அப்ப ரஷ்யாவுடைய உதவி இல்லாமையே ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இந்த போரில் தொடர்ந்து தாக்குதல் நடத்த முடியும் அப்படிங்கிற யதார்த்த களத்தை தான் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஈரானுடைய அடுத்த மைல்கல், அடுத்த ஒரு லட்சியத்தை நோக்கி அடைஞ்சிருக்கிறாங்க. 2 செயற்கைக்கோள்கள் வானுக்கு அனுப்ப தயாராக இருக்கிறாங்க. ஒரு செயற்கைக்கோளுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கைக்கோள், ஹவுசர். இந்த ஹவுசர் செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு AI தொழில்நுட்பம் கொண்ட ஒரு செயல்பாட்டில் காணப்படுது. மற்றொரு செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா ஹோட் ஹேண்ட் என்று சொல்லக்கூடிய செயற்கைக்கோள், ஹோட் ஹேண்ட். இந்த செயற்கைக்கோள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆராய்ச்சிக்காகவும் பல்வேறு தகவல் எடுப்பதற்காகவும் நீங்கள் புறப்பட தயாராக இருக்குது. இந்த 2 செயற்கைக்கோளும் ஒரு சேர ஏவுவதற்கான ஒரு வேலைகளை இன்னைக்கு ஈரான் முன்னெடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அப்போ ஈரான் எவ்வளோ போர்ச்சூழல் இருந்தாலும் தனது நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியை நோக்கி ஒரு மேம்பட்ட நிலையில போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.